வணக்கம், நான் உங்கள் டாக்டர் பரணிக்குமார். கடந்த இருபது வருடங்களாக நமது ராமநாதபுரத்தில் உள்ள ஆரோக்கிய மருத்துவமனையில் குழந்தைகள் நலம், சர்க்கரை நோய், நரம்பியல் மற்றும் இருதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்காக சிகிச்சை அளித்துக் கொண்டிருக்கின்றேன். chest pain பற்றி நம்ம பார்க்கலாம். நெஞ்சு வலி அப்படின்னாலே ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். எல்லாருக்கும் ஒரு பயமும் பதட்டமும் வரக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ எந்த அளவுக்கு நெஞ்சு வலியை உதாசீனப்படுத்தக்கூடாதோ அதே அளவு நம்ம அதிகமாகவும் கவனமாக பார்க்கக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள், நெஞ்சு வலிச்சாலே டைரெக்டாக எல்லோரும் நினைப்பாங்கன்னா ஹார்ட்டு தான் அவங்களுக்கு ஞாபகம் வருது. Heart attack வந்துருச்சு, இவருக்கு வந்துச்சு, என் ஃப்ரெண்டுக்கு வந்துச்சு, எங்கள் சித்தப்பாவுக்கு வந்துச்சு, எங்கள் ஃப்ரெண்டோட மாமாவுக்கு வந்துச்சு. அந்த கற்பனை வந்து ரொம்ப அதிகமாகி அந்த பயம் அதிகமாகி அதுக்கே நிறைய பிரச்சனைகள் வருது. எனக்கு தெரிஞ்ச ஒரு பேஷண்ட் இருக்கார். அவர் வாரத்துக்கு ரெண்டு தடவையாவது இசிஜி எடுப்பார். அந்த மாதிரி ஆறு மாதமாக எடுத்துக்கிட்டு இருக்காருன்னா நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கோங்க எத்தனை இசிஜி எடுத்திருக்காங்க. ஸோ chest பெயின்ங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அது chest பெயின்ங்கிறது எல்லா வலியும் எல்லா நெஞ்சு வலியும் இருதய பிரச்சனை அல்ல அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ உதாரணத்துக்கு ஒரு தசை பிடிப்பு இருந்தால், நெஞ்சு தசை பக்கம் ஒரு தசை பிடிப்பு இருந்தால் நெஞ்சு வலியாக தெரியும். ஒரு கேஸ்ட்ரைட்டிஸ், ஒரு ஈசோபேகஸ் அல்சர் இருந்ததுன்னா, வயிற்றில் புண்ணு இருந்தால் அது நெஞ்சு வலியாக தெரியும். ஒரு ஒரு இன்ஜுரி ஏதாவது பின்னாடி அடிபட்டிருந்தா கூட, அந்த தசையில் அடிபட்டிருந்தா கூட அது நெஞ்சு வலியாக தெரியும். ஒரு நுரையீரலை சுற்றி ஒரு கவர் இருக்குது, ப்ளூரான்னு சொல்லுவோம். அந்த நுரையீரல் கவரில் ஏதோ ஒரு இன்ஃபெக்ஷன் இருக்குது, ப்ளூரைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். அதில் கூட நெஞ்சு வலியாக தெரியும். அதே மாதிரி நம்ம ஜென்ரலாக இந்த இப்போ பொதுவாக நம்ம வழக்கத்தில் சொல்கிறது வாயுன்னு சொல்லிடுறோம். அதை அப்படி ஒரு கான்செப்ட் வந்து அலோபதி மருத்துவத்தில் அது கிடையாது. ஸோ கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் தான் நிறையா சமயம் ஓவர்லாப் ஆகும். நிறைய அல்சரை வந்து நம்ம தப்பாக புரிஞ்சுப்போம். பட் ஆனால் நெஞ்சு வலிங்கன்னு வந்துட்டாலே நம்ம கண்டிப்பாக இசிஜி எடுத்துறது நல்லது. ஸோ chest pain மேனேஜ்மெண்ட்டில் இசிஜியோட ரோல் ரொம்ப முக்கியமானது. அது ரொம்ப ஒரு ஒரு நல்ல ஒரு டெஸ்ட், ரொம்ப சிம்பிளான cheap and best, poor man's echo அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு இசிஜி எடுப்பதன் மூலமாக நம்ம அவருடைய இருதய துடிப்பு எவ்வளவுக்கு இருக்குது, சில பேருக்கு நார்மலாக எழுபத்தி ரெண்டு இருக்க வேண்டியது நூறு, நூற்றம்பது, இரநூறுக்குள்ளே போகும். அந்த துடிப்பு எவ்வளவு இருக்குது, அது எப்படிப்பட்ட ரிதத்தில் இருக்குது, அதே சமயம் அவங்களுக்கு இருதயத்தில் போகக்கூடிய இரத்த குழாய்கள், அந்த இரத்த குழாய்களில் ஏதாவது ஒரு அடைப்பு இருக்கா, அதனால அவங்களுக்கு வலி வந்திருக்கான்னு நம்ம கண்டுபிடிக்க முடியும். அந்த அடைப்பு எந்த பக்கம் இருக்குது, இருதயத்தை வந்து முக்கியமாக வந்து முன்பகுதி ஆன்டீரியர் வால், லேட்ரல் வால் சைடில் இருக்கிறது, இன்ஃபீரியர் வால் கீழ்ப்பகுதியில் இருக்குது, போஸ்டீரியர் வால் பின்பகுதியில் இருக்குது, நாலாக பிரிப்போம். இதில் எந்த பகுதியில் இருக்கிற ரத்த குழாயில் அடைப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம கண்டுபிடிக்க முடியும்.
கண்டுபிடிச்சோம் அப்படின்னா உடனடியாக நம்ம அவங்களுக்கு த்ராம்போலைசிஸ், அந்த அடைப்பை, அந்த அது வந்து ரத்தம் உறைஞ்சு தான் அந்த அடைப்பு வருது. அதனால தான் சடனாக ஒரு Heart attack வருது. அந்த அடைப்பை கரைக்கக்கூடிய இன்ஜெக்ஷனை போடுவோம். அந்த இன்ஜெக்ஷன் போட்டோன்னா அந்த அடைப்பு கரைஞ்சிரும். கரைஞ்சிச்சுன்னா அவங்க லைஃப் சேவ் ஆயிரும். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா எவ்வளோ மினிட்ஸ் மீன்ஸ் மசில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு நொடியும் அந்த இருதய தசை வீணாக போகிற, அதாவது நம்ம தாமதிக்கின்ற ஒவ்வொரு வினாடியும் அந்த இருதய தசை செயலிழந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு முறை முழுவதுமாக செயலிழந்து விட்டால் மறுபடியும் அதை நம்ம உயிர்ப்பிக்க முடியாது. அதனால் அந்த இருதயத்துக்கு போகிற ரத்த ஓட்டம் குறைஞ்சி அல்லது அடைச்சிருச்சு, நிப்பாட்டி நின்றுச்சு அப்படின்னா இமீடியட்டாக நம்ம அந்த ரத்த ஓட்டத்தை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா அந்த திசை மீண்டும் உயிர்ப்பிச்சு மறுபடியும் முழுவதுமாக வேலை செய்யும். நம்ம டிலேடாக அந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம் அப்படின்னா அந்த தசை மறுபடியும் வேலை செய்யாது. லைஃப் லாங் அவங்களுக்கு ஹார்ட் ஃபெயிலியரில் தான் இருப்பாங்க. ஸோ இதை தான் டோர் டு நீடில் டைம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பேஷண்ட்டு நம்ம ஹாஸ்பிட்டலில் நெஞ்சு வலின்னு வந்தால் எவ்வளோ நேரத்தில் அதை நம்ம டயக்னோஸ் பண்ணுறோம், அது Heart attack இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறோம், எவ்வளோ நேரத்தில் அந்த இன்ஜெக்ஷன் போடுறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. நமது ஹாஸ்பிட்டலில் door to needle time five மினிட்ஸ்க்கு மேலே இருக்காது. ஏன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எந்த பேஷண்ட்டு எப்போ நெஞ்சு வலின்னு வந்தாலும் உடனடியாக நம்ம இசிஜி எடுத்து பார்ப்போம். இசிஜி நார்மலாக இருந்தால் ரொம்ப சந்தோஷம். நார்மலாக இல்லைன்னா உடனடியாக அது அடைப்பு இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னா இமீடியட்டாக நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே அந்த இன்ஜெக்ஷனை ரெடி பண்ணி நம்ம போட்டுருவோம். போட்டுட்டா அந்த அடைப்பு கரைஞ்சிரும். ஸோ லைஃப் சேவ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் ஆஞ்சியோகிராம் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் ஸ்டென்ட் வைக்கிறேன்னா வச்சுக்கலாம். ஸோ இது ரொம்ப முக்கியமான ஒரு ஃபஸ்ட் எய்ட் ட்ரீட்மெண்ட், ரொம்ப பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட்டாக இருக்கும். இது த்ராம்போலைசிஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. ஸோ chest pain கிளினிக் அப்படிங்கிறத நம்ம ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுவோம். ஆரோக்கிய ஹாஸ்பிட்டலை பொறுத்த வரைக்கும் chest pain கிளினிக் அப்படிங்கிறத ரொம்ப முக்கியமாக நினைக்கிறோம். ஏன் அப்படின்னா அந்த டிலே, அந்த ஒவ்வொரு நிமிஷமும் அந்த அந்த உயிருக்கு உள்ள முக்கியத்துவம் இருக்கிறனால அந்த கோல்டன் ஹவர் சொல்லுவாங்க. ஒரு மணி நேரத்துக்குள்ளே பேஷண்ட் வந்துட்டாங்க, நெஞ்சு வலி வந்து வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த த்ராம்போலைசிஸை இமீடியட்டாக நம்ம பண்ணிடுவோம். இமீடியட்டாக அவங்கள லைஃப் சேவ் பண்ணப்படும். ஸோ இது ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. Thank you.
Doctor!